வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1131ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட்டுக்கு ரைட் சைடில் தான் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 2 சைட்டுங்க. இது 26க்கு 50, 26க்கு 50ன்னு 2 சைட் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 2.90 சென்ட் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு தான் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. வீடு கட்டுறதுக்கு அருமையாக நடங்க. லைன் வீடு கட்டி வாடகை கொடுக்குறதுக்கு அருமையான இடங்க. இது சென்னிமலை மலை அடிவாரத்துலேயே இருக்குதுங்க. நீங்களே பார்க்குறீங்க. இதான் வந்துங்க சென்னிமலையோட மலைங்க. இது வந்து கோயில் நல்ல அடிவாரத்துலேயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிற ஏரியா தானுங்க. மேற்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி தாராளமாக வீடு கட்டிக்கலாங்க. 20 அடி சிமெண்ட் ரோடெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. ட்ரைனேஜ் வசதிங்க, EB வசதி. அது போக வந்துங்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போரெல்லாம் இருக்குதுங்க. பைப் கனெக்ஷனும் இருக்குதுங்க. இது 2 சைட்டு தனித்தனியாக கூட வாங்கிக்கலாங்க, இல்லைன்னா ஒட்டுக்காக கூட வாங்கிக்கலாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலை மலை அடிவாரத்துலேயே இருக்குதுங்க இது. இந்த இடத்துக்காரர் கேட்குற விலைங்க ஒரு சென்ட்டுக்கு வந்து 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க ரேட்டு குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நெகோஷியபிள் தானுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.